Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலைக்கோயில் திருத்தணியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிகை வட்டம் மற்றும் நகர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மற்றும் அதன் உப திருக்கோயில்களில் கீழ்காணும் அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள விவரப்படி காலி பணியிடங்களுக்கு பணியாளர்களை தற்காலிகமாக பணி நியமனம் செய்ய இந்து மதத்தை சார்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டு 5/11/2025 பிற்பகல் 5:45 மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்ப படிவம், தகுதி விவரங்கள், நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்கள் அடங்கிய விண்ணப்ப படிவத்தினை ரூபா 100 திருக்கோயில் தலைமை அலுவலகத்தில் செலுத்தி அலுவலக நாட்களில் அலுவலக நேரங்களில் 4/11/2025 பிற்பகல் 5:45 மணி வரை நேரில் வந்து கேட்டு தெரிந்து பெற்றுக்கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூர்க்கா ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. சம்பளம் 15,900லேருந்து 50,400 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதி தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு 2 இரவு காவலர் 2 பணியிடத்துக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சம்பளம் 15,900லேருந்து 50,400 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருத்தல் வேண்டும். மூணாவது மிருதங்கம் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 18,500லேருந்து 58,600 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்பான துறையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது புஜங்கம் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 18,500லேருந்து 58,600 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்று பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வேத பாராயணம், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 50,000 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் குறைந்தபட்சம் 3 ஆண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். வேத ஆகமங்கள் கற்றிருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குடைக்காரர், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 10,000லேருந்து 31,500 வரலாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலை கட்டி ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 10,000லேருந்து 31,500 வரலாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும். பூஜைகள் மற்றும் உற்சவங்களுக்கு தெய்வங்களை அலங்கரிப்பதற்கான மாலைகள் கட்டும் திறன் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தமிழ் புலவர், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 18,500லேருந்து 58,600 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு பல்கலைக்கழகம் அல்லது அதற்கு இணையான தமிழில் பிலிட் அல்லது எம்ஏ அல்லது எம்லிட் பட்டம் கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். திருமுறைகள் ஒப்பித்தலில் திறன் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சமய பிரசங்கி, ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 18,500லேருந்து 58,600 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், ஏனைய யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் ஆகம பள்ளி மற்றும் வேத பாடசாலையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருத்தல் வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்த மருத்துவர், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருத்த வேண்டும். சித்த மருத்துவத்தில் பட்டப்படிப்பு மற்றும் அறுவை சிகிச்சையில் பட்டமும் BSMS பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சில் பதிவு பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் 2 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இலகு ரக வாகனம் மற்றும் கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் மற்றும் முதலுதவி குறித்த சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஓட்டுநராக பணியாற்றியதற்கான ஒரு வருடம் முன் அனுபவம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும்.
அடுத்தது செவிலியர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும். நர்சிங், பிஎஸ்சி நர்சிங் அல்லது டிப்ளமோ நர்சிங் முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவிலியர் பேறுகால செவிலியர் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். கணினி இயக்குபவர் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட கணினி அறிவியல் பட்டய படிப்பு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு சான்றிதழ், கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உபகோவில் திருத்தணி அருள்மிகு கோட்டா ஆறுமுக சுவாமி திருக்கோயிலில் நாதஸ்வரம் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 50,000 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றிருக்கிறதற்கான சான்று பெற்றிருக்க வேண்டும் மற்றும் திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உபகோவில் திருத்தணி அருள்மிகு சப்த கன்னியம்மன் திருக்கோயிலில் தூர்வை துப்புரவாளர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும். சேலரி 10,000த்திலேருந்து 31,500 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உபத்தொழில் மத்தூர் அருள்மிகு மகிஷா ரமர்தினி அம்மன் திருக்கோயில் தட்டச்சர், கம்ப்யூட்டர் டைப்ரைட்டர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசுக்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுகலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சீனியர் கிரேடு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணினி பயன்பாடு மற்றும் அரசால் தானியங்கத்தில் சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பின் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அப்படிம்பாங்க. அந்த ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும். பல வேலை ஒரு பணியிடம். சேலரி 11,800லேருந்து 36,800 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது உபகோயில் சந்தான வேணுகோபாலபுரம் திருக்கோவில் சந்தான வேணுகோபால சுவாமி திருக்கோயிலில் பணி பல வேலை ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 11,600லேருந்து 36,800 வரலும் சேலரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உபகோவில் கரிமேடு அருள்மிகு நாதேஸ்வர சுவாமி திருக்கோயில், நாதஸ்வரத்துக்கு ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 50,000 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்று பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காவலர், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது உபகோயில் திருவாலங்காடு அருள்மிகு வடாகம்பேஸ்வர சுவாமி திருக்கோயில், தட்டச்சர், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசுக்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுகலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக தானியங்கத்தில் சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேளம் தவில், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 11,600லேருந்து 36,800 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களால் யாதொரு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 12/1 யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இலவச பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றிருப்பதற்கான சான்று வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக உப கோயில் திருப்பாச்சூர் அருள்மிகு வாசீஸ்வர சுவாமி திருக்கோயில், நாதஸ்வரம், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 50,000 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இலவச இசை பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்று பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோயில் பழக்க வழக்க நடைமுறைகளை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விண்ணப்பிக்க கடைசி நாள் 5/11/2025 மாலை 5:45 PM அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.